வணக்கம். Thulaam ராசிக்கான டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் முக்கிய கிரகங்களின் நிலை பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது. குரு ஏழாவது வீட்டில், சனி நான்காவது வீட்டில் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார். கேது பன்னிரண்டாம் வீட்டில் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீடுகளின் அதிபதியாக இந்த மாதம் வக்ர நிலையில் இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி வாழ்க்கையிலும் ஏற்ற தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் காணப்படும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கப் போகிறார். இதன் காரணமாக வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கும். சந்திரன் ராசியை பொறுத்தவரை முதல் மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் நான்காம் வீட்டில் அமைந்திருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் பெறுவீர்கள். சுக்கிரன் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது குழந்தைகளின் ஆதரவையும் உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். கேது பன்னிரண்டாவது வீட்டில் அமைவதால் உங்கள் வாழ்க்கையில் பொருள் நடவடிக்கைகளில் ஆர்வம் குறைவாகவும் ஆன்மீக விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். பன்னிரண்டாம் வீட்டில் கேது உங்கள் வாழ்க்கையில் அதிக செலவுகளை ஏற்படுத்துவார். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam ராசிக்கான டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் முக்கிய கிரகங்களின் நிலையைப் பற்றி பேசினால் ராகுவின் நிலை சாதகமாக உள்ளது. குரு ஏழாவது வீட்டிலும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியான சனியும் ஐந்தாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டிலும் அமைவது மிதமான சாதகமாக கருதப்படலாம். கேது பன்னிரண்டாம் வீட்டில் சாதகமற்ற நிலையில் காணப்படுகிறார். உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் இந்த மாதம் முதல் மற்றும் ஆறாவது வீடுகளின் அதிபதியாக வக்ர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தொழில் மற்றும் நிதி வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாதத்தில் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமற்றதாக இருப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனியின் நிலை உங்கள் தொழில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கலாம்.
நான்காம் வீட்டில் உள்ள சனி உங்கள் வாழ்க்கையில் சுகமின்மையை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நீங்கள் தன்னம்பிக்கை தொடர்பான தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சுக்கிரன் நான்காவது வீட்டில் இருக்கும்போது நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கேது பன்னிரண்டாம் வீட்டில் அமைவதால் பொருள் நடவடிக்கைகளுக்கு பதிலாக ஆன்மீக விஷயங்களில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசிபலன். இந்த மாதத்தில் முக்கிய கிரகங்களின் நிலையைப் பற்றி பேசுகையில் ராகுவின் நிலை சாதகமாக தெரியவில்லை. குரு ஆறாவது வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியான சனி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கிறார். கேது பத்தாவது வீட்டில் அமைவதும் சாதகமற்றதாக அமையும். உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான கிரகமான செவ்வாய் இந்த மாதம் ஐந்தாவது மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதியாக வக்ர நிலையில் காணப்படுவார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். வாழ்க்கை முறை மற்றும் குடும்பத்தில் பல மாற்றங்கள் காணப்படும் மற்றும் வாழ்க்கை வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பான கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகள் முன்னேறும் மற்றும் உங்கள் தொடர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வளர்ச்சியில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் உங்கள் நான்காம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கு மனநிறைவுடன் நல்ல மகிழ்ச்சியும் கிடைக்கும். கேது உங்கள் பத்தாம் வீட்டில் அமைந்திருப்பதால் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் உங்கள் தொழில் தொடர்பாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும். நீங்கள் நம்பிக்கையுடனும் முதிர்ச்சியுடனும் வாழ்க்கையை வாழ்வீர்கள். தொழில் துறையிலும் சிறப்பாக செயல்படுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.